சொத்து தொடர்பாக, ஒரு பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய சொத்து தொடர்பாக ஒரு முக்கியமான செய்தி, ஒரு முக்கியமான தீர்ப்பு, அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய சொத்து அப்படின்றதுல வந்து நம்ம பார்த்தோம்னா, சட்ட நிலை, ஒரு ஆடவனுடைய வாழ்க்கைக்கு பின்னால் அந்த சொத்து யாருக்கு போகும் அப்படின்றதுக்கு சட்டம் ரொம்ப தெளிவாக இருக்குது. அவனுடைய தாய்க்கு, மனைவிக்கு, மகன் மகள் இருந்தால் அவங்களுக்கு, இவருக்கு முன்னாலேயே மகனோ மகளோ தவறு இருந்தால் அவங்களோட குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்கு. இதுதான் சட்ட நிலை. இதை வந்து ஃபஸ்ட் கிளாஸ் லீகல் ஹேர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்து வாரிசுரிமை சட்டப்படி. முதன்மை நிலையிலே இருக்கக்கூடிய வாரிசுதாரர்கள். ரொம்ப சரியாக தெரிந்து கொள்ள வேண்டியது, அப்பாவுக்கு ஒரு ஷேர் வராது. அப்பா வந்து செகண்ட் கிளாஸ் லீகல் ஹேர். இவங்க யாருமே இல்லை, அம்மா இல்லை, மனைவி இல்லை, மகன் இல்லை, மகள் இல்லை, யாருமே இல்லைன்னு ஆனால்தான் ஒரு ஆணினுடைய சொத்து அவனுடைய தந்தைக்கு போகுமே தவிர தந்தைக்கு ஃபஸ்ட் கிளாஸ் லீகல் ஹேரில் சொத்து வராது. மனைவி, தாய், மகன், மகள். அப்போது சட்டம் ரொம்ப தெளிவாக இருக்கிறது. இந்து வாரிசுரிமை சட்டப்படி ஒரு ஆணினுடைய சொத்து அவன் இறந்த பின்னால், இப்போது ஒரு அம்மா இருக்கிறாங்க, மனைவி, ஒரு மகன், ஒரு மகள்னு வச்சுக்கோங்க, 4 பேர். 1/4 மனைவிக்கு 4 லட்ச ரூபாய் அவர் வச்சுட்டு இறக்குறாருன்னா ஆளுக்கு 1 லட்ச ரூபாய். இது சட்ட நிலை, இது ரொம்ப தெளிவானது. கேள்வி என்ன வந்ததுன்னா, ரொம்ப வித்தியாசமாக, ஒரு பெண் கணவனை இழக்கிறாங்க. இள வயதிலேயே அவங்க வந்து கைம்பெண்ணாக இருக்கிறார், விதவையாக. அப்புறம் கொஞ்சம் ஒரு 6 மாதம், ஒரு ஆண்டு, 1.5 ஆண்டு போன உடனே இந்த பெண் இன்னொரு ஆடவனை மறு திருமணம் செய்து கொள்ளுகிறார். ரீமேரேஜ் என்று சொல்லுவோம் பாருங்க. ஒரு கணவனை இழந்த கைம்பெண் ஓரிரு ஆண்டுகளுக்குள் இன்னொரு ஆடவனை மணம் செய்து கொள்ளுகிறார். இதில் எந்த சட்ட பிரச்சனையும் இல்லை, இப்போல்லாம் சமூக பிரச்சனையும் இல்லை. ஆனால் சட்ட பிரச்சனை எப்போ வந்துன்னா, இந்த பெண் என்ன சொன்னாங்க, இன்னொரு மணம் செய்து கொண்ட பின்னால் என்னுடைய முதல் கணவன் இறந்தார் அல்லவா, அவருக்கு இருக்கிற சொத்துல எனக்கு பங்கு இருக்குது, அந்த பங்கை எனக்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. இப்போ அந்த இறந்து போன கணவனுடைய உறவினர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க கூட பிறந்தவங்க, மற்ற அவங்க வாரிசுதாரர்கள்லாம் இதை ரொம்ப கடுமையாக எதிர்த்தாங்க.
எங்கள் வீட்டு பையன் இறந்துட்டான், நீ திருமணம் செய்து கொள்ளாமலேயே கைம்பெண்ணாக இருந்தால் அவனுடைய சொத்திலே உனக்கு வரக்கூடிய பங்கு, அம்மாவுக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் வரக்கூடிய தவிர உனக்குரிய பங்கு என்னவோ அது கிடைக்கலாம். மறு திருமணம் செய்து கொண்டு இன்னொரு வீட்டுக்கும் நீ போய்விட்டா இப்போ எப்படி உனக்கு சொத்து கொடுக்க முடியும்? முடியவே முடியாதுன்னு தீவிரமாக மறுத்தாங்க. இப்போ இது வழக்காகிவிட்டது. இப்போ வழக்கினுடைய சட்ட கேள்வி ஒன்றே ஒன்றுதான். மறுமணம் செய்து கொண்ட ஒரு பெண் முதல் கணவனுடைய சொத்தில் தனக்கு உரிமை இருக்கிறதுன்னு கேட்க முடியுமா முடியாதா? இது கேள்வி. இப்போ இந்த பெண் வழக்கு போட்டாங்க. யார்? மறுமணம் செய்து கொண்ட இந்த பெண் வழக்கு என்ன போட்டாங்கன்னா, நீங்கள் இந்து சக்சஷன் ஆக்ட் எடுத்து பாருங்கள், அது மிக தெளிவாக என்ன சொல்லுகிறது? ஒரு ஆண் காலமானால் அவன் வாழ்நாளைக்கு பின்னால் மனைவி, தாய், மகன், மகள் இவர்களுக்கு சொத்து பிரியும்னு இருக்கிறது. அப்போ எப்போ என்னுடைய கணவன், முதல் கணவன் இறந்தாரோ அப்போ என்னுடைய பங்கு அதில் வந்துருச்சு. இப்போ நான் திருமணம் செய்து கொள்ளுகிறேன் அல்லது திருமணம் செய்து கொள்ளாமலே இருக்கிறேன் என்பதெல்லாம் என்னுடைய சொந்த விருப்பம். நீங்கள் சட்டத்துக்கு முரணாக நடக்கக்கூடாது. அதனால் எனக்குரிய பங்கு கொடுங்கன்னு அந்த மாதிரி ரொம்ப கடுமையாக வழக்கு வாதம் வச்சு வழக்கு நடத்தினாங்க. அதை விட மிக கடுமையாக கணவனுடைய வாரிசுதாரர்கள், கணவனுடைய சகோதரர்கள்லாம் ரொம்ப கடுமையாக வாதம் பண்ணாங்க. இப்படி கேட்கவே கூடாது. அவங்க இன்னொரு சட்டத்தை காண்பித்தார். அந்த சட்டம் 1856 வந்தது. அந்த சட்டத்துக்கு பெயர் விதவைகள் மறுமண சட்டம்னே ஒரு சட்டம். ஆங்கிலேயர் நம்முடைய நாட்டை ஆண்ட போது வந்த சட்டம் 1856 விதவைகள் மறுமண சட்டம். இப்போ விதவைகள் மறுமணம் செய்து கொள்ளலாம்னு அந்த அன்னைக்கு இருந்த சூழலில் நிறைய ப்ரொவிஷன் போட்டவங்க. அதில் அந்த சட்ட நிலை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ரொம்ப தெளிவாக அந்த சட்டம் சொல்லுகிறது, ஒரு கணவன் இறந்த பின்னால் ஒரு மனைவி அந்த குடும்பத்தை பொறுத்த வரையில் she is a dead பர்சன்னு சொல்லுது. கணவனுடைய குடும்பத்தை பொறுத்தவரை அந்த பெண் திருமணம் செய்து கொள்ளலாம். சட்டமே விதவைகள் மறுமண சட்டம் தான். ஆனால் மறுமணம் செய்து கொண்ட அந்த கணம் எப்போ இன்னொரு ஆடவனை திருமணம் செய்து கொள்கிறாளோ அப்போது அந்த முதல் ஃபேமிலியை பொறுத்தவரையில் she is a dead person அப்படின்னு அந்த சட்டம் சொல்லுகிறது. இவங்க அந்த சட்டத்தை காண்பித்தார்கள். அவர் மறுமணம் செய்து கொள்ளாமல் இருந்தால் சொத்தில் பங்கு உண்டு. ஆனால் நீங்கள் பாருங்கள், சட்டம் இருக்கிறது.
விதவைகள் மறுமண சட்டம் 1856 வந்த சட்டம் மிக தெளிவாக சொல்லுகிறது. மறு திருமணம் செய்து கொண்டால் முதல் கணவனுடைய குடும்பத்தை பொறுத்தவரையில் as if she is dead, இதுதான் வாரசகம். இப்போ ரெண்டு சட்டம் வருகிறது. ஒன்று வாரிசுரிமை சட்டம், இது சக்சஷன் ஆக்ட். அந்த சக்சஷன் வாரிசுரிமை சட்டம் படி பெண்ணுக்கு கணவன் இறந்த பின்னால் சொத்து வருகிறது. இந்த விதவைகள் மறுமண சட்டம் படி மறுமணம் செய்து கொண்டால் she is a dead person. இப்போது உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வந்து நிற்குது. உச்சநீதிமன்றம் ரெண்டு சட்டத்தையும் கையில் எடுத்து வைத்து கொண்டு சொன்னார்கள், அந்த விதவைகள் மறுமண சட்டம் 1856, வாரிசுரிமை சட்டம் 1956. வாரிசுரிமை சட்டம் it overrides the previous ஆக்ட்னு சொன்னாங்க. இதற்கு முன்னால் எழுதப்பட்ட சட்டத்தை இந்த சட்டம் வெல்லுகிறது. அதாவது இந்த சட்டம் தான் நிற்கும். நீங்கள் 1856 இருக்க சட்டத்தை வைத்துக்கொண்டு as if she is a dead person சொல்ல முடியாது. வாரிசுரிமை சட்டப்படி, இன்றைக்கு நடைமுறையிலே இருக்கக்கூடிய வாரிசுரிமை சட்டப்படி ஒரு பெண் கணவனை இழந்த பின்னால் மனைவியாக கணவனுக்குரிய சொத்தில் தனக்குரிய பங்கை பெறுகிறாள். அவள் திருமணம் செய்து கொண்டாலும் திருமணம் செய்து கொண்டாமல் இருந்தாலும் எந்த வேறுபாடும் இல்லை. எனவே இன்னொரு மறுமணம் செய்து கொண்டிருந்தால் கூட பெண்ணுக்கு கணவனுடைய சொத்திலே பங்கு உண்டு. எனவே மறுமணம் செய்து கொண்ட பெண் கூட முதல் கணவனுடைய சொத்தில் தனக்கு உரிமை இருக்கிறது என்று கண்டிப்பாக கேட்கலாம், அது கொடுக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பாக சொன்னது.